அப்படின்னு சொல்லி நீங்க எனக்கு ப்ரேயர் பண்ணீங்க. இன்னைக்கு மதியானம் என் பையன் பேசினாருங்க பிரதர். அதுக்காக கடவுளுக்கு நன்றிங்க brother.
Praise the Lord, praise the Lord, praise the Lord. என்ன நீங்க ஏதாவது இறை வார்த்தை நீங்க அறிக்கை பண்ணீங்களா?
சும்மா ஒரு இறைவார்த்தை எதுவும் கொடுக்கலங்க பிரதர். என்னோட பிரதருக்கு தான் கொடுத்தாங்க. அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு கேட்டேன் இல்லைங்களா, அவங்களுக்கு தான் கொடுத்தாங்க. 1 பேதுருல 24:2 கொடுத்திருந்தாங்க.
சரி.
பையனுக்காக எதுவும் கொடுக்கல.
உங்க பையன் பேசினோட உங்க மருமகள் பேசினாங்களா?
மருமகள் பேசலங்க பிரதர், மகன் மட்டும் தான் பேசினாரு மதியானம்.
ஓகே, மகன் வந்துட்டா மருமகள் தானா வருவாங்க. ஆண்டவர் இயேசு அங்க பேசுவார். அதுதானே நம்ம சொன்னோம் அன்னைக்கு.
ஆமாங்க பிரதர்.
Praise the Lord. சாட்சியத்தை கேட்டோம்.
கடவுளுக்கு கோடான கோடி நன்றிங்க brother.
Praise the Lord brothers and sisters. அவங்க மருமகளும் மகனும் அவங்களோட பேசாம ரொம்ப நாள் இருக்கிறாங்க. அதற்காக நம்ம ஜெபிச்சோம். ஆண்டவர் இயேசு அவர்களிடம் பேசி அவங்களுடைய தாயோட சேர்த்து வைத்து பேச வைத்திருக்கிறார். அதற்காக கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Praise the Lord, praise the Lord, glory to Jesus, thank you Jesus. தொடர்ந்து நன்றி சொல்லுங்க சிஸ்டர், தொடர்ந்து நன்றி சொல்லுங்க. அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்க.
ஓகேங்க பிரதர்.
உங்களுடைய மகன் ஏதாவது உங்களுக்கு மன வருத்தங்களோ மன தாங்கல்களோ கொடுத்திருந்தா அதெல்லாம் நீங்க மன்னிச்சிருங்க. ஆண்டவர் இயேசு விட்டு ஒப்பு கொடுங்க. அவரு எல்லாவற்றையும் நிறைவாக நிலை வாழ்வை பெறும்படி அவரே நமக்கு எல்லாமாக இருந்து சொல்லி தருவார், கற்றுத் தருவார். சரியா? உங்க மகனுக்கு சொல்லி கொடுப்பார். சரியா? அதற்காக நீங்க அவரை ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. சரியா?
ஓகேங்க brother. Thank you brother. Praise the Lord brother.
Praise the Lord, praise the Lord sister, praise the Lord.
Praise the Lord, brother.
Praise Lord brother.
Praise the Lord sister.
Praise Lord brother.
Praise the Lord, brother.
Praise the Lord. Mary Abisha சொல்லுங்க.
Brother, போன வாரம் நடந்த பிரேயர்ல வந்து தங்கச்சியோட குழந்தை, சின்ன குழந்தை, 5 மாச குழந்தைக்கு எப்பவும் உடம்பு ஃபுல்லா சூடா இருக்குது, அழுதுட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி ப்ரேயர் ரிக்வெஸ்ட் கேட்டிருந்தோம். அவ அன்னைக்கு அந்த நம்ம ப்ரேயர் பண்ண அன்னைக்கு பாப்பா நல்லா தூங்குனா, அந்த சூடு எல்லாமே குறைஞ்சிட்டு. கடவுளுக்கு கோடான கோடி நன்றி, ஏசப்பாவுக்கு நன்றி, ப்ரேயர் பண்ண எல்லாருக்குமே நன்றி. அவ இப்ப வெளியே இருக்கிறா, அதனாலதான் அட்டன் பண்ணி சொல்ல முடியல, என்கிட்ட சொல்ல சொல்லியிருந்தான்.
Praise the Lord, praise the Lord sister. ஆண்டவர் இயேசு எவ்வளவு அற்புதங்களையும் எல்லா மகிமையையும் மாட்சியும் அவருக்கே நம்ம கொடுக்கும் பொழுது எல்லாமே நிறைவேற்றி தருகிறார். எந்த ஒரு காரியமும் அவரால் முடியாத காரியம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அவர் நம்மளை படைச்சிருக்கார். அதே மாதிரி அந்த குழந்தைக்காக ஜெபிக்க சொன்னாங்க. ஆண்டவர் இயேசு அற்புதமாய் சுகம் கொடுத்திருக்கிறார். அதற்காக நம்ம கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Praise the Lord, glory to Jesus. தொடர்ந்து நன்றி சொல்லுங்க sister.
Praise Lord brother.
Praise the Lord sister.
அந்த என் பையன் 10th pass ஆயிருக்கான் brother.
ஒரு நிமிஷம். Praise Lord, thank you.
அதுக்கு கடவுளுக்கு நன்றி. என்னன்னா ஸ்கூல்லயே அவனை டெஸ்ட் எழுத விட மாட்டேன் அப்படின்னு உள்ள ஒரு இதுலதான் இருந்துச்சு. கடவுள் அவனை எழுத வச்சு பாஸ் ஆகுறதையும் கிருபை செஞ்சிருக்காரு. அதுக்கு கடவுளுக்கு கோடி நன்றி.
Praise Lord, praise Lord. அவங்க மகன் வந்து நல்ல தேர்வு எழுதி மதிப்பெண் பெற்றிருக்க, அதற்காக ஆண்டவர் இயேசுவுக்கு நன்றி சொல்றாங்க, சாட்சி சொல்றாங்க. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Praise Lord, praise Lord, praise Lord. Praise Lord brothers and sisters. கொஞ்சம் அந்த சாட்சி சொல்றவங்க கொஞ்சம் வீடியோவை ஆன் பண்ணி சொன்னீங்கன்னா மற்றவங்களும் பார்ப்பாங்க. நீங்க சொல்ற சாட்சியம் யாரு என்ன ஏது பேரு மட்டும்தான் இருக்குது. சொன்னீங்கன்னா முடிஞ்சா வீடியோ ஆன் பண்ணி சொன்னா நலமா இருக்கும். Praise Lord brother Viyakulam brother, சொல்லுங்க பிரதர். ரொம்ப நேரமா நீங்க ட்ரை பண்ணிட்டே இருந்தீங்க, கேட்க முடியல. Praise Lord brother Viyakulam brother. Praise Lord Viyakulam brother. Praise Lord brother Viyakulam brother. Okay, நீங்க திருப்பி கூப்பிடுங்க brother. Praise Lord sister Soni Paul.
Praise the Lord brother.
Praise Lord sister.
ஆக்சுவலா நான் கடந்த ஒரு 3-4 வீக்ஸா டயேரியால வந்துட்டு நான் ரொம்பவே அஃபெக்ட் ஆயிருந்தேன். அதுக்காக நான் இடையில ப்ரேயர் ரெக்வஸ்ட் கொடுத்து ப்ரேயரும் பண்ணியிருந்தோம். பட் எனக்கு அது ரெக்கவர் ஆகும், அகைன் திரும்ப அந்த ப்ராப்ளம் வந்துடும், ரெக்கவர் ஆகும், அப்புறம் ப்ராப்ளம் வந்துடும். ரொம்ப வந்து நான் வந்து வயிறு வலினால ரொம்பவே அவஸ்தைப்பட்டேன். அதுக்கப்புறம் நான் அடுத்தடுத்த ஸ்டெப்னு ஃபர்ஸ்ட் வந்து ஆக்சுவலாக அது ஃபுட் பாய்சன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் போனப்ப அது ஏதோ ஒரு சிஸ்டம் மாதிரி இருக்கு, அதனால அது இன்ஃப்ளமேஷனா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். அப்புறம் திரும்ப சிடி ஸ்கேன் பண்ணப்போ ரொம்ப சிவியரா இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் கொலனோஸ்கோபி எடுக்கிறப்பதான் தெரிஞ்சது ஃபுல்லா அல்சர் கொலனைட்டிஸ் வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு. ரொம்ப புண்ணாவும் கட்டி கட்டியாவும் இருந்தது. அது வந்து அதுக்கப்புறம் அதை வந்து பயாப்சி டெஸ்ட்டுக்காக அனுப்பிச்சிருந்தாங்க. Thank God, கடவுளோட கிருபையினால பயாப்சி டெஸ்ட்ல எந்த ஒரு நெகட்டிவான ஒரு இதுவும் வரல. அதாவது பாசிட்டிவா எந்த ஒரு இதுவும் இல்லாம எல்லாமே கேன்சர்ன்ற அளவுக்கான எந்த ஒரு இதுவும் இல்லாம நெகட்டிவா இது ஒன்லி அல்சர் மட்டும்தான், வேற எதுவும் இல்லை, இதை கியூர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இப்ப அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன். கடவுளோட கிருபையினாலதான் என்னை அந்த அளவுக்கு கடவுள் என்னை அங்க அந்த அளவுக்கு என்னை ரொம்ப சீரியஸா கொண்டு போகாம இந்த என்னை ரொம்பவே அவர் கடவுள் என்னை பாதுகாத்து என்னை கோடான கோடி நன்றி சொல்றேன்.
கடவுளுக்கு கோடான கோடி நன்றி.
Praise the Lord, praise the Lord sister, praise the Lord. Sister, நம்ம ஆண்டவருக்குள்ளாக இருக்கும் பொழுது ஆண்டவர் இயேசு நம்மளை வந்து அவருடைய உள்ளங்கையில வச்சு தாங்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி நம்ம இறை வார்த்தை சொல்லுது. நீங்க ஏன் சிஸ்டர் பயப்படுறீங்க? நீங்க ஏன் அந்த ஒரு வார்த்தை சொன்னீங்க இடையில, டெஸ்ட்டுக்கு போனாங்க, பயாப்சி போனாங்க, கேன்சரா இருக்குமோ அப்படின்னு சொல்லி எல்லாம் அந்த வார்த்தையை சொன்னதுக்காக இப்ப நீங்க மன்னிப்பு கேளுங்க ஆண்டவர்கிட்ட. அந்த வார்த்தையை நீங்க உங்க வாயிலிருந்து வந்திருக்கே கூடாது.
கடவுளே என்னை மன்னிச்சிடுங்க, நான் கேன்சர்னு சொன்னது என்னோட தப்பு. நீங்க என்னை குணமாக்கிட்டீங்க, என்னை குணமடைய வச்சிருக்கீங்க. நான் அப்படி ஒரு வார்த்தையை சொன்னதுக்காக நான் ரொம்பவே மனமார்ந்து ரொம்ப உருகி நான் அதற்காக மன்னிப்பு கேட்கிறேன் ஆண்டவரே.
Praise the Lord, praise the Lord. அப்பா இயேசுவே, இதோ இந்த சகோதரிக்கு எந்த ஒரு வியாதியும் இல்லை, எல்லாம் சாதாரணமான ஒரு சிறியதை எல்லாவற்றையும் நீர் எடுத்து மாற்றக்கூடியவர் ஆண்டவரே. சுகம் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. Praise the Lord. ஆண்டவர் அற்புதமாக உங்களுக்கு சுகம் கொடுத்திருக்கிறார்.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
நீங்க சொல்ற அந்த இறை வார்த்தை நீங்க வச்சிருக்கிற நம்ம இன்னைக்கு சகோதரர் அந்த இறை வார்த்தையை நம்பிக்கைங்கிற அந்த இறை வார்த்தையை மையமா வச்சு சொன்னார் பாத்தீங்களா? நம்ம சகோதரர் கில்பர்ட் பிரதர் கூட சொல்லும் போது சொல்லுவாங்க, அந்த வார்த்தை நம்மளுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் தான் நம்மளை வந்து எல்லாத்தையுமே பண்ணும். ஆண்டவர் இயேசு எந்த ஒரு இதுவும் கொடுக்க மாட்டார், அதனால நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வாழ்வும் சாவும் நாவிலே அப்படின்னு இறை வார்த்தை சொல்லுது. அதனால அதை பத்தி நம்ம நினைக்கவே வேண்டாம். ஆண்டவர் இயேசுக்கு தெரியும். அவர் நம்ம பிரதர் சொல்லுவார் பாத்தீங்களா, அவர் ஆண்டவர் இயேசுக்கு வந்து தலைவலியும் ஒண்ணுதான், சாதாரண காய்ச்சலும் ஒண்ணுதான், பெரிய வியாதிகள் ஏதாவது இருந்தாலும் எல்லாமே வெரி சிம்பிள் அவருக்கு. அதனால அந்த இறை வார்த்தையை மட்டும் நீங்க அறிக்கை பண்ணுங்க. அப்பா நீங்க எனக்கு முற்றிலுமாக உங்களுடைய பரிசுத்த ரத்தத்தால் சுத்தப்படுத்தி என்னை தூய்மைப்படுத்தி எனக்கு நலம் கொடுத்திருக்கீங்கன்னு ஜெபிங்க.
கண்டிப்பா.
அது உங்களுக்கு ஜெபம் அந்த எல்லாத்திலிருந்தும் உங்களுக்கு விடுதலை தந்திருக்கிறது. Praise the Lord.
நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
ஆண்டவருக்கு மகிமை.
Praise the Lord.
Glory to Jesus.
Hallelujah.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு இந்த சகோதரி பூரணமாக சுகம் பெற்றிருக்கிறார்கள்.
நன்றி ஆண்டவரே,
அதற்காக நம்ம நன்றி சொல்வோம். Praise Lord, praise Lord.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
Thank you, thank you sister. தொடர்ந்து நன்றி சொல்லுங்க சிஸ்டர்.
ஹalleluya. Thank you.
பயப்படாதீங்க, இறை வார்த்தையை சிக்கன பிடித்துக் கொள்ளுங்கள், அவ்வளவுதான். Praise the Lord.
கண்டிப்பா brother. Thank you brother. Praise the Lord.
Thank you, thank you, thank you sister. Praise the Lord. Praise the Lord sister Sophie Mannargudi.
Praise the Lord, brother.
Praise Lord sister.
என்னுடைய பொண்ணு 10ஆம் வகுப்பு பொது தேர்வுல நல்ல மதிப்பெண் எடுத்திருக்காங்க. நான் வந்து இந்த ப்ரேயர் மீட்டிங்ல இருக்கிறதுனால அந்த பிளெஸிங் என் பிள்ளைக்கு நான் வந்து ஜீசஸ்ல இருந்து வாங்கி கொடுத்தேன். அதாவது பிரதர் அடிக்கடி எல்லாம் சொல்லுவாங்க, இந்த பரீட்சைக்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் தானே என் பிள்ளைகள் கற்றுத் தருவார், அவர்கள் நிறைவோடு பெற்று பாருங்கள். அந்த இறைவார்த்தையை அடிக்கடி என் பிள்ளையவே நான் சொல்ல சொல்லியிருக்கேன், நானும் சொல்லியிருக்கேன். நான் வந்து 400 மார்க்கு தான் எதிர்பார்த்தேன். ஆனா அவ லெஃப்ட் ஹேண்ட்ல எழுதுறதுனால ஹேண்ட் ரைட்டிங் அவ்வளவா நீட்டா இருக்காது பிரதர்.
கொஞ்சம் பயந்தேன். அதனால 400 எதிர்பார்த்தேன். ஆண்டவர் அதை விட டபுள் மடங்கா கொடுத்துருக்காரு. 454 கொடுத்து நல்ல ஆசீர்வாதமா நல்ல மார்க் கொடுத்துருக்காரு. அதுக்காக கடவுளுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துறேன் பிரதர். Thanks a lot.
Praise the Lord, praise the Lord, glory.
ஜெபித்த எல்லா பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Praise the Lord, glory to Jesus. அவங்க எதிர்பார்த்ததுக்கும் மேலாக ஆண்டவர் அந்த சகோதரிக்காக ஆண்டவர் இயேசுவே தேர்வு எழுதி, நீங்களும் ஒரு வார்த்தை இடையில சொன்னீங்க. என்ன சொல்றீங்க? நாங்க இவ்வளவு மார்க் எடுக்க மாட்டான்னு நினைச்சோம், இப்படி எழுத மாட்டான்னு நினைச்சோம் அப்படின்னு. அதெல்லாம் ஏன் சிஸ்டர் நீங்க சொல்றீங்க? ஆண்டவர் இயேசு தேர்வு எழுதும் போது பின்னாடி நின்று சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாராம். நீங்க பார்த்திருக்கீங்களா இல்லையா? இறை வார்த்தைகள் அப்படித்தான் சொல்லுது. இறை வார்த்தை வந்து நம்முடைய காதுல வந்து ஒலிச்சுக்கிட்டே இருக்குமா, நம்ம என்ன பதில் எழுதணும், என்ன தேர்வு எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நம்பிக்கை விசுவாசத்துக்குள்ளாக நம்ம வந்ததுக்கு பிறகு இந்த நெகட்டிவ் வார்த்தைகள், நெகட்டிவ் தாட்ஸ் வரவே கூடாது. அதை ஒண்ணு மைண்ட்ல நம்ம இறுக்கி பிடிச்சுக்கிறோம். அதை விட்டுருங்க சிஸ்டர். உங்க பொண்ணை வந்து ஆண்டவர் இயேசு எங்கேயே கொண்டு போயிட்டு இருப்பார். புரியுதா? Praise the Lord, glory to Jesus, thank you Jesus. இயேசுவுக்கே மகிமை.
Brother.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அவரோட அந்த சகோதரி, அந்த சகோதரிக்கு நல்ல மதிப்பெண்கள் கொடுத்ததற்காக. Praise the Lord, praise the Lord sister, praise the Lord. வேற யாராவது சாட்சி சொல்றவங்க? பிரதர் வியாகுலம். Praise Lord brother. Susai Michael, unmute பண்ணுங்க பிரதர், மியூட்ல இருக்கீங்க.
Praise Lord brother.
Praise Lord brother, சொல்லுங்க
எனக்கு தூத்துக்குடி. என் பையன் வந்து சென்னையில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சொல்லுங்க.
அவருக்கு தூத்துக்குடியில் ஒரு கம்பெனியில் வேலைக்கு ட்ரை பண்ணியிருந்தாங்க. அதுக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தாங்க. அப்போ நான் கில்பர்ட் பிரதரை கொஞ்சம் ப்ரேயர் பண்ண சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவங்க ப்ரேயர் பண்ணாங்க. அது இப்போ கிடச்சிருக்கு அந்த work.
Praise the Lord, praise the Lord, praise the Lord.
அவருக்கு கோடானு கோடி நன்றி கடவுள்.
ஆண்டவர் தாமே அவருக்காக இருந்து அவர் மூலமாக செயலாற்றிருக்கிறார். அவருடைய ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு அவருடைய தேவைகள், உங்களுடைய பையனுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்திருக்கிறார். அதற்காக நம்ம கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாம மகிமைப்பட ஜெபிப்போம்.
ஆமாம்,
Glory to Jesus.
நன்றி பிரதர், நன்றி.
Thank you Jesus, thank you Jesus. Praise the Lord brother. தொடர்ந்து நன்றி சொல்லுங்க, சொல்லுங்க, நீங்களும் நன்றி சொல்லுங்க.
ஆ சரி சரி சரி.
Praise the Lord, praise the Lord. வேற யாராவது சாட்சி சொல்றவங்க? சகோதர சகோதரிகளே, சாட்சிய நேரம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட எத்தனையோ சாட்சியங்களை நம்ம கேட்கிறோம். அது மாதிரி எல்லா சாட்சியத்தையும் நம்ம பகிர்ந்து கொள்ளும் பொழுது ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுகிறது. Praise Lord brother. Vivo V2206 சாட்சி சொல்றீங்களா?
பிரதர் வியாகுலம், வியாகுலம் பிரதர் இல்ல, ஆரம்பத்துல ட்ரை பண்ணிட்டே இருந்தாங்க, அன்மியூட் பண்ணிட்டே வரணும். வேற யாராவது சாட்சி சொல்றவங்க இருக்கீங்கன்னா, இல்ல அப்படின்னா நம்ம வந்து ஜெப விண்ணப்பத்திற்கு கடந்து செல்வோம். யாரு யாருக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அதை ஜெப விண்ணப்பமாக இப்பொழுது நாம் ஜெபிப்போம்.